ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ்வேடம் உத்தராயணம் மாசி மாதம் 13ஆம் தேதி 25/2/2025 பிப்ரவரி மாதம் செவ்வாய்க்கிழமை. இன்று திருவோணம், இன்று பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 7:30 8:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய குளிகை மதியம் 12 மணிலிருந்து 1:30 வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணிலிருந்து 10:30 வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை 6:30. இன்றைய திதி இன்று காலை 11:09 வரை துவாதசி, பண்பு திரியோதசி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை 5:11 வரை உத்திராடம், பின்பு திருவோணம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:29 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை 10:09 வரை தைத்துளம், இன்று இரவு 10:44 வரை கரசை, பின்பு வனிசை. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு. இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று மாலை 5:11 வரை மிருகசீடம், பின்பு திருவாதிரை. மிருகசீடம் திருவாதிரை இருவருக்கும் இன்றைய சந்திராசிரமம் கொஞ்சம் பேச்சுக்கள் செயல்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க. இன்றைய ராசி பலனில் முதல் ராசியாகிய மேஷ ராசி பார்த்தா உங்களுக்கு கூடிய பூர்வீக சொத்துக்கள் மூலம் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் நீங்கள் அது மூலம் ஒரு அனுகூலத்தை பெறக்கூடிய ஒரு அற்புத நாளாக அமையுது உங்களுக்கு. அதனால் இந்த பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனைகளும் முற்றிலுமாக நீங்கக்கூடிய அது மூலம் ஒரு லாபத்தையோ ஒரு வருமானத்தையோ உங்களுக்கு தேவையான பங்கை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. வியாபார பணிகளில் கொஞ்சம் சோர்வுகள்லாம் நீங்கி ஒரு புத்துணர்ச்சியோட செயலை நீங்கள் செய்வதற்கான காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் கொஞ்சம் மகிழ்ச்சியான செய்திகளாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலையும், உங்களுடைய தாயார் உடல்நிலை கொஞ்சம் மேம்பட போகுதுங்க. தாயார் உடம்பு சரியில்லை, அவங்களுடைய உடல்நிலை சீராகக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. உங்களுடைய உத்தியோக பணியில் புது புது வாய்ப்புகள்லாம் கிடைக்க போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் செயல்கள்லாம் இது வரைக்கும் இருந்த தடைகள்லாம் நீங்கள் சுகமாக முடியக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. உங்களுடைய முயற்சிகள் மேம்படும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். ரிஷபராசி என்று பார்த்தா உங்களுக்கு வந்து இந்த கொடுக்கல் வாங்கலை இது வரைக்கும் இந்த சிக்கல்கள்லாம் கொஞ்சம் படிப்படியாக குறைய போகுது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் இனிமேல் அந்த பிரச்சனை இருக்காமல் ரிலாக்ஸாக இருக்க போகிறீங்க. வாழ்க்கை துணையோட சிறு தூரம் பயணங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அரசு செயல்பாடில் கொஞ்சம் அலைச்சல் இருக்குது தான் செய்யும், பார்த்துங்க கொஞ்சம்.
உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளியுறவு தேவை நல்லது. உடல் செல்ல மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு சமூக பணி இருக்கலாம், கொஞ்சம் விவேகத்தோடு செயல்படுவது நல்லது. உங்களுக்கு உத்தியோகத்தில் உள்ள அன்பர்கள்லாம் உயர் அதிகாரம் கொஞ்சம் அனுசரித்து போவதற்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு புகழ் மேம்படும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெண் பச்சை நிறம். மிதுனராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுக்கு அந்த கணவன் மனைவிகளை கொஞ்சம் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, கொஞ்சம் பேச்சுக்களை வளர்க்காமல் இருக்கிறது நல்லது. உங்களுக்கு எதிலும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. எடுத்து வந்து பேசாதீங்க, அவசரப்படாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக செயல்படுறதை கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். அதேமாதிரி உங்களுடைய சிந்தனை போக்கிலும் கவனமாக இருங்க. தேவையான சிந்தனை இருக்கட்டும், தேவையற்ற முடியாத சிந்தனைகளை கொஞ்சம் வேணால் கவனமாக இருங்க. முக்கிய முடிவு எடுக்கிற போது கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் கலந்து ஆலோசித்து பொறுமையாக எடுப்பது சிறப்பு. அதுவரை மற்றவங்களை நம்பி கொஞ்சம் எதையும் செய்வதை தவிர்த்துடுங்க. முற்றிலும் ஒருத்தவங்களை நம்பி எதுவும் செய்யாதீங்க. அந்த விஷயத்தை பற்றி நீங்களும் யோசித்து செய்யலாம் வேணாம் யோசித்து முடிவெடுங்க. சொன்னாங்க நான் செஞ்சுன்னு போயிட்டு மாட்டிக்காதீங்க. தேவையற்ற விரயங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய காலகட்டம் அமையும் உங்களுக்கு. பார்த்துங்க. அலுவலகத்தை கொஞ்சம் மாற்றமான ஒரு நிலை இருக்கும் போது உங்களுக்கு சாதகம் அமைய போது உங்களுக்கு விருப்பமில்லாத கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர்லாம் சில பேர் கிடைக்கலாம். கேட்காத தேவையில்லாத டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம். பார்த்துங்க. கொஞ்சம் அலைச்சல் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கடகராசின்னு பார்த்தவங்க உண்டு உங்கள்கிட்ட தவறி போன சில வாய்ப்புகள், இது வரைக்கும் நீங்கள் நல்ல வாய்ப்பு வந்து விட்டுட்டுருப்பீங்க. ஐயோ தவறு விட்டு நினைப்பீங்க. பல வாய்ப்புகள்லாம் மீண்டும் கிடைக்க போகுது. தயவுசெய்து அந்த வாய்ப்பை கொஞ்சம் பயன்படுத்தி கொண்டு அடுத்தடுத்து போக முயற்சி பண்ணுங்கள். எதிர்பார்த்த சில உதவிகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. அதுவும் உங்களுக்கு மனதுக்கு திருப்தியாக இருக்க போகுது. நீண்ட நாள் பிரச்சனை ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைய போகுது. உங்களுக்கு இந்த பூர்வீக சொத்து இருந்து வந்த சில சங்கடங்கள்லாம் நீங்கள் அது சுகமாக முடியக்கூடிய காலம் அமையுது. உங்களுக்கு பேச்சுவார்த்தைகள்லாம் கொஞ்சம் சாதகமாக அமையப்போது. உங்கள் சுப நிகழ்ச்சி சம்மந்தமான அனைத்து விஷயங்களும் சுபமாக நடக்கக்கூடிய நிலை இருக்குது. உங்களுக்கு பணியில் கொஞ்சம் ஒரு புது நபருடைய அனுபவம்லாம் கிடைக்க போகுது. நேர்மை வெளிப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். சிம்மராசன் பார்த்தா உங்களுக்கு உண்டு உங்களுடைய இந்த தாய் மாமன் வழியில் கொஞ்சம் ஆதரவு கிடைக்கக்கூடிய காலகட்டம் அமையுது. உங்களுக்கு பிடித்தமான பொருட்களை வாங்கி சந்தோஷப்பட போகிறீங்க. உங்களுடைய உடல்நிலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. உங்களுக்கு பணிகள் நல்ல ஒரு பாராட்டையும் ஒரு புகழையும் கண்டிப்பாக பெற போகிறீங்க. நீங்கள் அக்கம் பக்கத்தில் உங்களுக்கு சப்போர்ட்டாக செய்வதில் எல்லா விஷயமும் சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது.
குடும்பத்தை கொஞ்சம் யார் எப்படி கொஞ்சம் தெரிஞ்சு கொண்டு அது மாதிரி பேசுறது பழகு நல்லது உங்களுக்கு. தேவையற்ற பிடிவாத போக்கை குறைத்து கொள்ளுங்கள். பொது காரியங்கள்லாம் கொஞ்சம் ஈடுபடும் போது கொஞ்சம் நல்ல ஒரு அனுபவத்தையும் நல்ல ஒரு மரியாதை கண்டிப்பாக நீங்கள் பெற போகிறீங்க. ஒரு அனுபவம் மேம்படும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். கன்னிராசியில் பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களுடைய அந்த பாகை பிரிவு சம்பந்தமான முயற்சியெல்லாம் ஈடேற போகுது. இது வரைக்கும் சொத்துலாம் பிரிக்காமல் வந்து அதுக்கான முயற்சி பண்ண சொத்து நீங்கள் பிரிக்கிறதுக்கான பேச்சுவார்த்தை நிறைவேறக்கூடிய அற்புதம் நாளாக அமையுது உங்களுக்கு. கால்நடை நல்ல ஆதாயத்தை பெற போகிறீங்க. மாணவர்களுக்கு இந்த மறதி சம்பந்தமான இன்னல்கள்லாம் குறைந்து கல்வியில் ஒரு ஆரோக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. இது வரைக்கும் இந்த தடைகளை எல்லாத்தையும் நீங்கள் சாமர்த்தியமாக வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு நபராகவும் மாணவராக கண்டிப்பாக இருக்க போகிறீங்க. இப்போ சிந்தனைகள் இருந்து வந்த தடுமாற்றங்கள் குழப்பங்கள்லாம் நீங்கி ஒரு தெளிவு ஏற்படக்கூடிய காலகட்டம் அந்த நாள் அமைப்போது உங்களுக்கு. அதே போல் அந்த தம்பதிக்குள்ளே ஒரு புரிதலும் ஏற்பட போது உங்களுக்கு. உடனிப்பெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ண போகிறாங்க. ஒரு நன்மை ஏற்படும் நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். துலாம் ராசின்னு பார்த்தவங்களுக்கு உங்களுடைய தொழில் நிமித்தமான முயற்சிகள்லாம் கொஞ்சம் சாதகமான முடிவும் சப்போர்ட்டும் கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. வீடு கொஞ்சம் மாறுவது சம்மந்தமான கொஞ்சம் எண்ணங்கள்லாம் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. இந்த நறுமணப் பொருட்கள்லாம் விற்பனை செய்ய நல்ல ஒரு ஆதாயத்தை கண்டிப்பாக பெற போகிறீங்க உங்களுக்கு. விவசாய பணி செய்யக்கூடிய அன்புகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. தர்ம காரியத்தில் நல்ல ஆர்வமாக செலவிடக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. அதே உங்களுக்கு நல்ல ஒரு பேரும் புகழும் கொடுப்பது உங்களுக்கு. எதையும் கொஞ்சம் ஆராயாமல் செயல்படு தவிர்த்துருங்க. ஏதாவது விஷயம் செய்கிறதா இருந்தால் நல்லது கெட்டதெல்லாம் யோசித்து செய்யுங்க. எடுத்தங்காலும் செஞ்சுட்டு போய்ட்டு மாட்டிக்காதீங்க. இந்த மறைமுக எதிர்ப்புகள்லாம் கொஞ்சம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நபராக தான் இருக்க போகிறீங்க. நீங்கள் ஒரு உயர்வு நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விருச்சிகராசின்னு பார்த்தவங்களுக்கு இந்த சிறு தூர பயணங்கள் மூலம் மனசுக்கு ஒரு மாற்றம் பிறக்க போது உங்களுக்கு. புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்ததை நிதானமாக முடிக்க போகிறீங்க. எத்தனை வருஷம் கொஞ்சம் நல்லா புத்திசாலித்தனமாக நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் செயல்பட்டு நினைத்ததை தைரியமாக சாதிக்கக்கூடிய முடித்துக்கொள்ளக்கூடிய நபராகவும் நாளாக இருக்கிறதுக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய மனை சார்ந்த எண்ணங்கள்லாம் அதிகரிக்க போகுது. வீட்டு மனையை வீடோ நிலமோ வாங்குறதுக்கான வாய்ப்பெலாம் கொஞ்சம் அதிகமாக இருப்போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் இந்த சிற்றன்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் சிற்றன்பு சில தேவையிட்ட மனசாமல் விரயங்கள் அசிங்கம்லாம் போனாலும் கொஞ்சம் இந்த சிற்றன்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பெலாம் கிடைக்க போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குழந்தைகள் நல்ல ஒரு சப்போர்ட்டும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு அருமையாக கிடைக்க போகுது. உங்களுக்கு ஒரு லாபம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் லாவெண்டர் நிறம். தனுசு ராசின்னு பாடவங்களுக்கு உங்களுடைய நண்பர்கிட்ட கொஞ்சம் பொறுமையாக பேசுவதுக்கும் பழகுவதுக்கும் கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்க நீங்கள். அதுவே நல்லது உங்களுக்கு. உங்களுடைய வரவுகள்லாம் கொஞ்சம் ஒரு ஏற்றம் இருக்கான்னு சொல்ல அமைப்போது உங்களுக்கு. உங்களுடைய சகோதர வழி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைச்சா அந்த முன்னேற்றத்துக்காக ஒரு சப்போர்ட்டுக்கான ஒரு அலைச்சல் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது தான் செய்யும். உங்களுக்கு அடுத்த ஒரு கருத்துக்கும் கொஞ்சம் மதிப்பளிங்க. செயல்படுமோ செயல்படலையோ அடுத்தவங்களுடைய கருத்துக்கும் கேட்டுக்கொள்வது நல்லது. உங்களுக்கு நீண்ட நேரம் கண் விழித்திருப்பதை கொஞ்சம் தவிர்த்துடுங்க. பழைய சிக்கல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையுது உங்களுக்கு. வியாபாரத்தில் இது வரைக்கும் ஏற்பட்ட தடைகள்லாம் கொஞ்சம் விலகி நல்லா வியாபாரம் முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. உயர் அதிகாரத்தை கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போவதற்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். செலவுகள் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அப்படி பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய பணி நிமித்தமான சிந்தனைகள் எண்ணங்கள்லாம் அதிகரிக்க போகுது. இது சேர்ந்த ஒரு பணி சம்பந்தமான விஷயங்கள் அதிகரிக்கும் போது வாக்குறுதிகள் அளிக்கும் போது கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்கள். வாக்குறுதியை காப்பாற்ற முடியுமா முடியாதான்னு கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. வாக்குறுதி கொடுக்காமல் இருப்பது சிறப்பு. கொஞ்சம் பார்த்துங்க. நீங்கள் சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. இந்த கடன் தொடர்பான பிரச்சனை படிப்படியாக குறையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் ஆடம்பர பொருட்களை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாளாக அமைப்போது உங்களுக்கு. வெளியூர் பயணம் நல்ல ஒரு அனுகூலத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற போகிறீங்க. நீங்கள் எந்த விஷயத்தையும் கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் அவசரப்படாமல் செயல்படுவது நல்லது உங்களுக்கு. ஒரு வெற்றி நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். கும்பராசின்னு பார்த்தா உங்களுக்கு திடீர் செலவுகள்லாம் வந்துடும். இந்த எதிர்பாராத திடீர் செலவெல்லாம் கொஞ்சம் சங்கடத்தை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய கையிருப்பில் கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்குது உங்களுக்கு. கொஞ்சம் செலவுகள் கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யுங்க. துணை வழியில் கொஞ்சம் அவங்களோட உறவு வழியில் கொஞ்சம் அலைச்சல்லாம் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய நபர்களாக நல்ல ஒரு சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. மனசில் ஒரு தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய பேச்சுக்களை கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அவசரப்படி எதுவும் பேசாதீங்க. நிதானமாக பேசுறதுக்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரத்திலிருந்து வந்த வரவேண்டிய வரவுகள் பாக்கிலாம் கொஞ்சம் காலதாமதமாக வசூலாகும். கைக்கு வந்துடும். கொஞ்சம் காலதாமதம் கிடைக்க போகுது உங்களுக்கு. பணி நிமித்தமான கொஞ்சம் வெளியூர் பயணங்கள்லாம் மேற்கொள்ளக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. துணை வழியில் கொஞ்சம் அனுசரித்து போவதற்கு பழக்கப்படுத்தி, கணவன் மனைவி கொஞ்சம் அனுசரித்து போவதற்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய தடைகள் தாமதங்கள் விலகக்கூடிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். மீனராசி என்று பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய உடன்பிறந்த வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ண போகிறாங்க. அந்த சப்போர்ட்டே உங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருக்க போது உங்களுக்கு. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிறது. நீங்கள் வெளியூர்லேருந்து நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. சொத்து விற்பனையாக நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக பெறப்போகிறீர்கள். சேமிப்பு தொடர்பான சிந்தனை உங்களுக்கு மேம்பட போகுது. உங்களுக்கு வியாபாரத்தில் உங்களுடைய புதிய முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அமையுது. கொஞ்சம் முதலீடுகள் ஒரு பாதி படிப்படியாக செய்யுங்க. மொத்த அமௌண்ட்டை கொஞ்சம் உதவி செய்வதை கொஞ்சம் தவிர்ப்பு நல்லது. உங்களுக்கு உங்கள் மீதான கொஞ்சம் வதந்திகள்லாம் கொஞ்சம் மறையக்கூடிய ஒரு நாளாகும். ஒரு உழைப்பு நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த ஒரு இனிய நாளாகும், ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்ட வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.